வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். முக்கியமான சீரியல் ஹீரோயின் ஒருத்தங்க இப்போது சீரியலிருந்து மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார் என்னன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. விஜய் டிவியில் இரவு 10 மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியல் தான் நீ நான் காதல் சீரியல். இந்த சீரியல் இப்போது ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக தான் ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் செகண்ட் லீட் ஹீரோயினாக நடிச்சிட்டு வரவங்க தான் அனுன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவங்க தான் saai gayatri அவங்க. நீ நான் காதல் சீரியலில் anu கதாபாத்திரத்திலிருந்து saai gayatri அவங்க இப்போது விலகியிருக்காங்க. இது இப்போது அஃபீஷியலாகவே வெளியே இருக்குது. saai gayatri அவங்க ஏன் இந்த சீரியலை விட்டு விலகினாங்கன்ற தகவல் நமக்கு கிடைக்கல. இப்போ வரைக்கும் அவங்க எந்த தகவலும் சொல்லலை. இந்த நிலையில் saai gayatri நடிச்சிட்டு இருந்த anu கதாபாத்திரத்தில் வேற ஒருத்தங்க replace பண்ணப்பட்டிருக்காங்க. இனி நீ நான் காதல் சீரியலில் saai gayathriக்கு பதிலாக anu கதாபாத்திரத்தில் asritha அவங்க தான் நடிக்க போகிறாங்க. asritha அவங்க ஆல்ரெடி தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் ரோஹிணி கதாபாத்திரத்தில் நடித்தாங்க. இனி நீ நான் காதல் சீரியல்லையும் anu கதாபாத்திரத்தில் இவங்க தான் நடிக்க போகிறாங்க. அனுவா நடிக்க போகிற asritha அவங்களுக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.